ஈஸி அண்ட் டேஸ்டியான சட்னி செய்வதுன்னு எப்படின்னு பார்க்கலாங்க. ஒரு வடை சட்டி எடுத்துக்கலாங்க. 3 குழி கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் நூக்களை தோலை உரிச்சிட்டு பொடி எப்படியா நறுக்கி வச்சுருக்கோங்க, அதை போட்டுக்கலாங்க. இந்த காய் வாங்கிட்டு வந்தால் காஞ்சி தான் போகுங்க. இந்த காஞ்சி போகிறத தூக்கி தூக்கி வெளியில் தாங்க போடுவாங்க. இதை காயை தோலை டேஸ்டியாக இருக்குங்க. இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டா சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிடலாங்க. இட்லி தோசைக்கு தண்ணியாட்டம் கரைச்சிக்கலாங்க. சாதத்துக்கு கெட்டியாக வச்சுக்கலாங்க. சட்னிக்கு தண்ணி இட்லி தோசைக்கு தண்ணியாட்டம் கரைச்சி சாப்பிட்டோம்னா டேஸ்டியாக இருக்குங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு கலந்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாதுங்க. முறுவலாக எடுத்து வச்சுக்கணுங்க தனியாக. அதே வடை சட்டியில் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. நான் 4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேங்க. செவக்க வறுத்துக்கலாங்க. இப்போ 1/2 டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேங்க. 4 பல் பூண்டு போட்டிருக்கேங்க. நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ 2 காஞ்ச மிளகா, ஒரு குட்டி வரமிளகா போட்டிருக்கேங்க. அதையும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. மீடியமான சைஸு ஒரு வெங்காயம் போட்டிருக்கேங்க. 2 சின்ன வெங்காயமும் போட்டிருக்கேங்க. அதையும் சேர்த்து வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் புளி போட்டுக்கலாங்க. இதையும் போட்டு வதக்கிக்கணுங்க. மிக்சியில் முதல்ல நூக்களை போட்டுக்கலாங்க ஆறுனதும். அதுக்கு மேலே பருப்பு வதக்கின பருப்பு இதெல்லாம் போட்டுக்கலாங்க. பருப்பு, வெங்காயம், புளி, மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டுக்கலாங்க. மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கலாங்க. எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அரைச்ச சட்னியை விட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. நான் தண்ணி ஆட்டம் தான் கரைச்சிருக்கேங்க, இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சுரக்காய் சட்னி செய்வது எப்படி பார்க்கலாம் மக்களே. சுரக்காய் சட்னி செய்யலாம். சுரக்காயை நல்லா கழுவிட்டு தோலை சீவி வைக்கணும்.
இப்போ கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். என்ன என்னன்னு தெரியல, நுரைச்சிக்கிட்டு வருது. இப்போ மிளகு போட்டிருக்கேன். மிளகு போட்டோன்னே நுர அடங்கி போச்சு. என்னன்னு தெரியலங்க. சீரகம் போட்டுக்கலாம். நல்லா செவந்து வருது. நான் 3 வரமிளகாய் தான் போடுறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. ஏற்கனவே மிளகு காரத்துக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். 3 வரமிளகா போட்டிருக்கேன். எங்கள் குடும்பத்துக்கு இது காரம் போதும். அவங்கவுங்க குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு இதை போட்டுக்குங்க. தக்காளி நல்லா வதங்கிக்கணும். இப்போ சுரக்காய் போட்டுக்கலாம். தோல் சீவிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சுரக்காயை போட்டுக்கலாம். இதுவும் வதங்கணும்.
வதங்கும் போதே நல்லா தண்ணி விடுங்க. சுரக்காயில் நிறைய நீர் சத்து இருக்குதுங்க. இப்போ கல்லுப்பு போட்டுக்கலாங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா ஆறணுங்க. ஆறுன வாட்டி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. சுட சுட போடாதீங்க, மிக்சியில் கெட்டு போயிடும். இப்போ சட்னி அரைச்சாச்சு, தாளிச்சிட வேண்டிதான். தாளிச்சதாக கொட்டிடணும். கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்க. சுரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு.